வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு தேவையில்லாத ஒரு காம்பினேஷனாக கருதப்படக்கூடிய சனி செவ்வாய் இணைவு தொடர்பான விஷயங்களை பகிரலாம். இந்த சனி செவ்வாய் இணைவு கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வாக முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு அந்த செவ்வாயுடைய நிலை இந்த சனி செவ்வாய் இணைவாக இரண்டு ராசிகளுக்கு அதிக ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுக்கிறது. இரண்டு ராசிகளுக்கும் இந்த சனியுடைய பார்வையும் செவ்வாயுடைய பார்வையும் இணைந்து பார்ப்பது, அந்தந்த ஸ்தானத்தில் இருந்து பார்ப்பது சற்று தொல்லையாக இருக்கிறது. இந்த கோச்சாரத்தில் இந்த நிலை மாறி செவ்வாயுடைய மாற்றம் முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு செவ்வாய் கும்பத்திற்கு மாறிய பிறகு சனி மட்டும் தொடர்ந்து பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் இந்த செவ்வாயும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் சற்று அதிக இந்த இணைவின் விளைவாக நடக்கக்கூடிய விஷயங்களை கொடுக்கலாம். அதனுடைய பதிவாக இதை நீங்க விளக்கமாக புரிந்து கொள்ளலாம். இது நடக்கக்கூடிய காலகட்டம் பார்க்கும் பொழுது ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ஆல்ரெடி தொடங்கிவிட்டது. இந்த பதிவு நான் எடுக்கும் பொழுது ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியாக இருக்கிறது. ஸோ புது மாதமாக தை பிறந்த மறுநாளே செவ்வாய் கிரகமும் மகரத்தில் உச்சமாக இருக்கிறார். இந்த செவ்வாய் தான் இப்பொழுது சனி பார்க்கக்கூடிய வீட்டையே திரிகோணமாக பார்ப்பார். அந்த திரிகோண வீடாக வரக்கூடிய அந்த முதல் வீடாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அடுத்ததாக செவ்வாய் நேரடியாக ஏழாம் பார்வையாக கடகத்தை பார்ப்பார். அந்த கடகத்திற்கு திரிகோணமாக சனி கிரகம் இருப்பார். ஸோ திரிகோண இணைவாக இருக்கக்கூடிய வீட்டில் பேசிக்காக இருக்கக்கூடிய சந்திரனாக ரிஷப ராசி நண்பர்கள் எந்த வயதினராக இருந்தாலும் இது பொருந்தும். கடக ராசி அந்த சந்திரன் அங்கு அமர்ந்த கடகத்தில் உள்ள நண்பர்களாக இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தக்கூடிய நிலையாக இருக்கும். மற்ற எந்த ராசிகளையும் இந்த கிரகங்கள் இணைந்து பார்க்கவில்லை. ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்னொரு புறம் இந்த திரிகோண இணைவாக கன்னி ராசியில் இருப்பவர்களுக்கும் இது ஓரளவிற்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா கன்னியிலிருந்து திரிகோணமாக செவ்வாய் வரக்கூடிய நிலையும் அண்ட் கன்னி ராசியை நேரடியாக ஏழாம் பார்வையாக சனி கிரகமும் பார்க்கிறார். ஸோ மூன்று ராசிகளுக்கு இந்த பலன்கள் கோச்சாரத்தில் பொருந்தும். இது முப்பத்தி ஒன்பது நாட்கள். இது நடக்கக்கூடிய டேட்டை ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு என்னுடைய ஒரு ஃபாலோவர் கேட்டிருந்தார்கள். அதற்கு நான் சொல்ல நினைப்பது பதினாறாம் தேதி ஜனவரி தொடங்கி இருபத்தி மூன்று பிப்ரவரி வரை இந்த பலன் நடக்கும். ஸோ இதில் சொல்லக்கூடிய பலன்கள் நான் ஓரளவிற்கு எனக்கு மனதில் தோன்றக்கூடியவைகளை தெளிவாக சொல்வதனால் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களுக்கு அதற்கேற்றாற் போல பாதுகாப்பாக இருக்க கேட்டுக்கொள்கிறேன். ஸோ முதலில் இப்பொழுது நம்ம பலன்களை பார்த்து விடலாம். ஜோதிடத்தில் ஏன் சனி செவ்வாயை ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இரு கிரகங்களாக பார்க்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, காலச்சக்கரத்தின் முதல் வீட்டுக்குடைய செவ்வாயே அஷ்டமஸ்தானத்திற்குடையவராக வருகிறார். இவர் ஒரு ஒரு நெருப்பு ராசியை குறிக்கக்கூடியவர், காலச்சக்கரத்தின் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இவர் ஒரு துஷ்ட கிரகம் அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மெலிஃபிக் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அடுத்ததாக காலச்சக்கரத்தின் பாதகாதிபதியாக வரக்கூடிய கர்மஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடியவராக இருப்பதனால் சனி கிரகம் எப்பொழுதுமே கர்மாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய வகையில் ஒரு தொல்லைகளை கொடுக்க கொடுப்பதற்கு அதிகமான ஒரு பவர் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ காலச்சக்கரத்தின் அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியுமான இந்த இரண்டு கிரகங்களும் எப்பொழுதுமே ஜோதிடத்தில் ஒரு தேவையில்லாத காம்பினேஷன், ஒரு ஒரு டேஞ்சரஸான காம்பினேஷன் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளலாம். இந்த செவ்வாய் கிரகம் மகரத்தில் தற்பொழுது உச்சமாக வந்து அமர்ந்திருக்கிறார். இது ஒரு உச்ச பலத்துடன் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறதுனால ரொம்ப அதீதமான ஒரு பவர்ஃபுல்லான செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சனி செவ்வாய் இணைவில் செவ்வாய் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறார் அப்படிங்கிறது நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சனி கிரகம் மீன ராசியில் இப்பொழுது இருக்கிறார். இந்த சனி மூன்றாம் பார்வையால் பார்க்கக்கூடிய ரிஷப ராசி நண்பர்களுக்கு இந்த செவ்வாய் மகரத்தில் இருந்து ஐந்தாம் வீடாக ரிஷபத்தில் உள்ள வீட்டிற்கு திரிகோண இணைவுன்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரையாங்குலர் கனெக்ஷன், இது நாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு திரிகோண இணைவில் ஒரே டைரக்ஷன்ல இருக்கக்கூடிய இணைவாக நம்ம எடுக்க வேண்டும். ஸோ என்னை பொறுத்தவரை இந்த இணைவு கண்டிப்பாக ரிஷபத்திற்கு அப்ளை ஆகும் அப்படிங்கிறதுனால இதை நான் முதலாக எடுத்திருக்கிறேன். சனி நேரடியாக மூன்றாம் பார்வை என்று சொல்லக்கூடிய ஒரு அதீதமான ஒரு ஒரு பவர்ஃபுல்லான பார்வையால் ரிஷபத்தை பார்ப்பதனால் முதல் ராசியாக இந்த ரிஷப ராசிக்கு இந்த பலன் பொருந்தும். மறுபடியும் இந்த டேட்டை நம்ம நினைவுபடுத்தலாம். பதினாறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கி இருபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இது ஒரு ஷார்ட் டைம் தான், ஒரு நாற்பது நாட்களுக்கு முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு உடைய இந்த பலன்கள். ஆனால் இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமான கவனத்தை இந்த குறிப்பிட்ட ராசி நண்பர்கள் தெரிந்து கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக ரிஷப ராசிக்கு இந்த சனி பார்ப்பது, ஒரு பாதகாதிபதியான சனி பதினொன்றில் அமர்ந்து பார்ப்பது கண்டிப்பாக என்னென்னலாம் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த செவ்வாயும் உச்சம் பெற்று அந்த ரிஷப ராசியை திரிகோணமாக இணைந்து பார்ப்பது, முக்கியமாக இந்த சனிக்கும் செவ்வாய்க்கும் இந்த இணைவில் இந்த தற்பொழுது பார்க்கக்கூடிய இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு இந்த சனியுடைய வீட்டில் செவ்வாய் உச்சமாவதும் அந்த சனியும் இந்த இந்த இணைவில் இருப்பதும் இது சற்று அதிகமான அந்த இணைவினுடைய பலத்தை ஒரு நெகட்டிவ் சைட்ல பலப்படுத்தக்கூடிய நிலைன்னு நீங்க எடுத்துக்கலாம். பாதகாதிபதியான சனி ஐந்திற்கு ஐந்தாக மன எண்ண ஓட்டத்தில் தேவையில்லாத சில பிடிவாதங்களை கொடுக்கலாம்.
அதே சமயம் அந்த சனியுடைய வீட்டில் மகரத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் ஒரு விரயம் தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு பிடிவாதமாக கமிட் பண்ணிட்டோம், கண்டிப்பாக நம்ம செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு தேவையில்லாத விஷயமாக இருக்கலாம். திருமணம் தாண்டிய சில பிரச்சனைகளாக எதிர்பாலினத்தவர்களோடு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளாக இருக்கலாம். இரண்டாம் திருமணம் தொடர்பான விஷயங்களாக பாசிட்டிவாக சிலருக்கு நடப்பதற்கும் இது வாய்ப்பு இருக்கிறது. ரிஷபத்தை பொறுத்தவரை செவ்வாயுடைய உச்ச பார்வை ரிஷபத்திற்கு திரிகோணமாக இணைவது நேரடியாக அவங்களுக்கு ஒன்பதாம் வீடு ஒன்பதில் இணையக்கூடிய இந்த செவ்வாய் பாசிட்டிவான நிறைய பலன்களை கொடுத்தாலும் அது வெளி வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கு கடல் கடந்து பணிக்காக தொழிலுக்காக செல்லக்கூடிய சில விஷயங்களாக கொடுக்கும். அதே சமயம் அந்த பாதக ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் இவங்களுக்கு விபரீதமாக சில பலன்களை கொடுப்பதற்கு அந்த கடல் கடந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும், படுக்கை ஸ்தானம் தொடர்பாக சில ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஒரு அஃபேர் பிரச்சனையாக இருந்தாலும் சிலருக்கு திடீரென்று சில குழப்பங்களை ஏற்படுத்தலாம். ஏழாம் வீட்டுக்குடையவரான செவ்வாய் பாதகஸ்தானத்தில் உச்சமடைவதனால் ரிலேஷன்ஷிப்ல கூட உங்களுடைய திருமண வாழ்வில் சில குழப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக இது இருக்கலாம். உங்களுக்கு சில டாலரன்ஸ் குறைபாடுனால உங்களோட திருமண வாழ்க்கையில சில குழப்பங்களை நீங்க ஒரு அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய பிடிவாதத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் காட்டக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக உங்களோட சூழலுக்கு ஏற்றார் போன்ற முடிவுகளுக்கு நீங்க சரியான முறையில் ஒரு யோசித்து செயல்பட வேண்டிய காலகட்டம். இந்த சனி பார்வை செவ்வாய் பார்வை இணைந்து இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு முதல் பலனாக. ஆனால் பாசிட்டிவ் நிறைய இருக்கிறது. சனியுடைய பார்வை உங்களுக்கு தொழில் ரீதியிலான வருமானங்கள், அற்புதமான லாபங்கள், நினைத்த காரியம் நடத்தக்கூடிய நல்ல நிலை, ஒரு காதல் தொடர்பான இரண்டாம் மறுமணம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ரிஷபத்திற்கு நிறைய நடக்க இருக்கிறது. அதே சமயம் தேவையில்லாத ஒரு திருமணத்தை தாண்டிய ஒரு உறவு அப்படிங்கிறவங்களுக்கு அது ஒரு மெச்சூரிட்டி இல்லாத நிலையில் சிலர் பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலையாக இது ஏற்படலாம். என்னன்னா பனிரெண்டாம் வீட்டிற்குடைய செவ்வாய் உச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று உங்க ராசியை பார்ப்பதனால் மனதில் சற்று யோசிக்காமல் எடுக்கக்கூடிய ஒரு நிலையாக சில பிரச்சனைகளான நிலையாக இது இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான நிலையில் இருக்கிறவங்க மட்டும் சிறிது அதிக கவனம் தேவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு நிலையாகவே எனக்கு தோன்றுகிறது. சனி தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து பார்ப்பதனால் ரிஷப ராசி ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையை ராகு கிரகமும் இணைந்து திரிகோணமாக பார்ப்பதனால் இரண்டாம் வீட்டில் உங்களுடைய பிறவி கிரகங்கள் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் வீட்டில் குரு இருக்கிறார். அந்த குருவை திரிகோணமாக ராகு தொடர்பாக இருக்கிறார். ஸோ எல்லாமே ஒரு மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல கிரகங்கள் ஒரு சோதனையான நிலையை இன்னும் ஒரு அதிகப்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிற நிலை நீங்க புரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசி நண்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் உள்ள குரு கிரகம் ராகுவோடு தொடர்பாக திரிகோணமாக தொடர்பாக இருப்பதனால் ஓரளவிற்கு நீங்க குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை அப்படிங்கிற ஒரு நிலையை புரிந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசி. சனி கிரகம் முதலில் நம்ம சொல்லிக் கொண்டிருந்தது நேரடியாக மூன்றாம் பார்வையால் ரிஷபத்தில் உள்ள பிறவி சந்திரனை ரிஷபராசி நண்பர்களுக்கு யாரெல்லாம் ரிஷபத்தில் பிறந்தவர்களாக இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லோருக்குமே இந்த கோச்சார நிலை பொருந்தும். தன்னுடைய சுய நட்சத்திரமாகிய அந்த ஒரு உத்திரட்டாதியில் அமர்ந்த சனி தன்னுடைய முழு பலத்தையும் எடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிறார். எப்பொழுதுமே ஒரு வீட்டில் அமர்ந்த கிரகம் அந்த வீட்டினுடைய அதிபதிக்கு தான் கட்டுப்பட்டிருப்பார். ஆனால் அந்த வீட்டிலேயே அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரம் இருந்தால் அந்த கிரகம் வந்து முழு சுதந்திரமாக செயல்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சனிக்கென்று கொடுக்கப்பட்ட உத்திரட்டாதியில் சனி மிகுந்த பவர்ஃபுல்லாக யாருக்கும் கட்டுப்படாத நிலையில் இருக்கிறார். ஸோ அந்த சனி மூன்றாம் பார்வையால் ரிஷபத்தை பார்ப்பதும், பாதகஸ்தானத்தில் அமர்ந்த அந்த வீட்டில் உள்ள செவ்வாய் திரிகோணமாக இணைவதும் நீங்க இப்போ புரிந்து கொள்ளலாம். இந்த சனிதான் பாதகாதிபதியாக இருந்தும் பார்க்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்க புரிந்து கொள்ளலாம். ஸோ ரிஷபராசி யாரெல்லாம் இந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்க இருக்கீங்களோ உங்களுக்கு இது பிரச்சனையை கொடுக்காது. நாம மேலே சொன்ன சில விஷயங்களுக்கு இது ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்து ஒரு பெரிய பர்ஸ்ட் பர்ஸ்ட் அவுட் பண்ணக்கூடிய குடும்ப வாழ்வில் ஒரு பெரிய குளறுபடியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக சிலருக்கு நடக்கலாம். ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக குடும்ப வாழ்க்கையை நீங்கள் விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒரு இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய பாயிண்டாக இங்கே நான் சொல்ல நினைக்கிறேன். ஸோ ரிஷபத்திற்கு செவ்வாயுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது படுக்கை ஸ்தானத்திற்கும் அந்த செவ்வாய் பார்க்கிறார். உங்களுடைய ராசியையும் திரிகோணமாக இணைவது கண்டிப்பாக ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஸோ அடுத்தது இன்னொரு ராசியாக பார்க்கும் பொழுது கடக ராசி வருகிறார்கள். இந்த கடகத்திற்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மகரத்திலிருந்து நேர் ஏழாம் வீடாக கடக ராசி வரும். அந்த மகரத்திலிருந்து சனியுடைய வீட்டில் அமர்ந்த உச்சம் பெற்ற செவ்வாய் நேர் ஏழாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். அதே சமயம் சனி கிரகம் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்து ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அவரும் திரிகோணமாக உங்களுடைய கடகராசியை பார்க்கிறார். ஸோ நேரடியான செவ்வாயுடைய பார்வை, உச்சம் பெற்ற செவ்வாயினுடைய பார்வை, சனியுடைய திரிகோணமான டைரக்ஷனல் சனி வீட்டிலிருந்து உங்களுடைய பிறவி சந்திரன் கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வீட்டிலிருந்து இந்த வீடு ஐந்தாம் வீடாக திரிகோணம்னு சொல்லக்கூடிய இணைவாக வருகிறது. உங்களுக்கு கடகத்திற்கு இது என்னெல்லாம் பண்ணு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனது ரீதியிலான ஒரு சில விஷயங்களில் ஒரு சஞ்சலத்தை கொடுத்து கொண்டே இருக்கலாம். தந்தையாருடைய சில நிலை, தந்தையாருடைய பிஹேவியர், தந்தையோடு உள்ள ரிலேஷன்ஷிப், தந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரி பூர்வீகம் தந்தை தொடர்பான விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஸோ நீங்கள் அது தந்தை சம்பந்தமான எந்த விஷயம் இருந்தாலும் சற்று பொறுமையாக எப்படியெல்லாம் அது வருது? ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் விட்டு கொடுப்பது, அவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் ஒரு மருத்துவம் எடுக்கக்கூடிய நிலையாக இருக்க இருப்பது, இப்படி நீங்கள் கடகராசி புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை ஸ்தானத்திற்குடைய அந்த குரு கிரகமும் கடகராசியை பொறுத்தவரை பனிரெண்டில் மறைந்து இருக்கக்கூடிய குருவாக இருப்பதனால் கண்டிப்பாக தந்தைக்கு ஆரோக்கிய பிரச்சனைன்னு எடுத்துக்கலாம். இந்த சனியுடைய திரிகோண பார்வை மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக கடகத்திற்கு காட்டுகிறது. எப்பொழுதுமே சனியுடைய பார்வை நம்ம ரிஷபத்தை பொறுத்தவரையும் மனதை சஞ்சலப்படுத்தும். ஆனால் மேலே சொன்ன காரணங்களுக்கான ஒரு சஞ்சலமாக இருக்கலாம். கடகத்திற்கு தந்தை நிலை, பூர்வீகம், காதலால் கூட இவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா ஒன்பது ஐந்திற்கு ஐந்துன்னு சொல்லக்கூடிய வீடாக வருவதனால் காதல் தொடர்பான விஷயங்களை அடுத்து என்ன கட்டத்திற்கு எந்த மாதிரியான ஒரு ஃபர்தராக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு குழப்பமாகவும் கடகத்திற்கு ஏற்படலாம். அடுத்ததாக செவ்வாய்க்கு வரும் பொழுது செவ்வாய் கிரகம் உங்களுடைய பஞ்சமாதிபதி, பத்தாம் அதிபதி, ஒரு மிகப்பெரிய ராஜ யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்று நேரடியாக பார்க்கிறார். தனிப்பட்ட முறையில் இது ஓரளவிற்கு பரவாயில்லைன்னு சொன்னாலும் செவ்வாய் பார்க்கக்கூடிய உங்களுடைய ராசியை இந்த காலகட்டத்தில் கோச்சார நிலையில் சனியும் இணைந்து பார்ப்பதுதான் இங்கு தொல்லை அப்படின்னு நான் இங்கே புரிந்து கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த வகையில் சனி செவ்வாய் இணைந்து பார்க்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய மனம், உடல் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய சந்திரன் கடகத்தின் அதிபதியாகவே இருக்கக்கூடிய நிலையில் கடகத்தில் பிறந்த நீங்க எல்லோருமே ஆட்சி பெற்ற சந்திரனாக இருக்கிறவங்க தான். ஸோ உங்களுக்கு அதிகமான தாக்கத்தை உடல் ஆரோக்கியத்திற்கு கொடுக்கலாம். பிரச்சனைகளை மன்னிக்க வேண்டும். பின்னால் தெருவில் மாடு கத்திக்கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் நீங்க இதை புரிந்து கொண்டு இதை நீங்க கொஞ்சம் அனுசரிப்பது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் சொல்ல நினைக்கிறேன். ஸோ இந்த கடகத்திற்கு ஆட்சி பெற்ற சந்திரனை சனி திரிகோணமாக பார்ப்பது கண்டிப்பாக அஷ்டமாதிபதி தந்தை ரிலேட்டடான விஷயங்களுக்கு ஒரு சஞ்சலத்தை கொடுப்பார். தந்தையை பற்றிய மனக்குழப்பம், வருத்தம் இது மாதிரி இருக்கலாம். செவ்வாய் உச்சம் பெற்று பார்ப்பது ஓரளவிற்கு நன்மையான கிரகம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை சொல்வதை அப்படியே நீங்க அக்செப்ட் பண்ணி கொள்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும். கடக ராசிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற ஒரு கிரகம் அவர்களுக்கு ஒரு பெட்டரான டெசிஷன் மேக்கிங்காக இருக்கலாம். உங்களை விட அவங்களுக்கு ஒரு சரியான முடிவெடுக்கக்கூடிய நிலையை கொடுக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் கடகராசி சற்று அவங்களோட ஸ்பௌஸ், உங்க மனைவி அல்லது கணவர் அவங்க சொல்வதை கேட்டு சில முடிவுகளை நீங்க அனுசரித்து எடுத்துக்கொள்வது குடும்ப வாழ்விற்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். சனி சுயசாரத்தில் பார்ப்பது மன ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த ஜனவரி பதினாறு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி மூன்று வரை ஓரளவிற்கு தினமும் மெடிடேட் செய்வது, இல்லைன்னா கோவில் இருந்தால் தினமும் கோயிலில் சென்று பிரதட்சிணம் செய்வது நல்ல பலன். இல்லைன்னா யோகா, எக்ஸசைஸ், நீங்கள் வாக்கிங், ஜிம் இதெல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சரியான ஒரு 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 நாளுக்கும் தேவையான ஒரு மென்டல் எனர்ஜி இல்லைன்னா ஒரு கிளாரிட்டி அப்படின்னு சொல்வது கிடைக்கலாம்.
ஆனால் செவ்வாயுடைய பார்வை மூன்று நட்சத்திரங்களை கடந்து இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலை. செவ்வாய் இந்த மூன்று நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ஸோ கண்டிப்பாக ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு திருமண வாழ்வில் மட்டும் நீங்கள் அனுசரித்து அவங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பேச்சை கேட்டு கொஞ்சம் நீங்கள் அப்படி சட்டிலாக சென்று விட்டாலே ஒரு நல்ல பலனை கடகத்திற்கு கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரை நீங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டாம். இதுதான் என்னுடைய ஒரு ஒரு தாழ்மையான கருத்தாக நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். கடக ராசிக்கு இந்த செவ்வாயுடைய பார்வை உங்களுடைய உத்திராடத்தில் செல்லும் பொழுது கண்டிப்பாக திருமண வாழ்விலும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் அந்த ஏழாம் வீட்டிலேயே அந்த சூரியனும் இருக்க போகிறார். திருவோணம் உங்களுடைய நேரடியாக உங்களுக்கான தாக்குதல் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். சந்திரன் பிறவி சந்திரனை நம்ம அடிப்படையாக வைத்து சொல்வதனால் கொஞ்சம் நீங்க டெய்லி ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும் பொழுது ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு ஐந்து நிமிடம் ஏதாவது ஒரு விதமான தியானம், எந்த தியானமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வேலை செய்யும். அதை சின்சியராக நீங்க பிராக்டிஸ் செய்வது ஒரு நல்ல பலன். அவிட்டத்திற்கு செல்லும் பொழுது சனி செவ்வாயுடைய இணைவு முழு வீச்சில் ஒரு வேலை செய்யக்கூடிய நிலையாக இது இருக்கலாம். நீங்களுமே சற்று முக்கியமாக கவனம் கவனிப்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொன்னால், குடும்ப வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை நம்பாமல் நீங்க ஷார்ட்கட்ல பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் கடகத்திற்கு. மற்ற நிலையில் உங்களுக்கு சனியை தவிர செவ்வாய் மட்டும் ஓரளவிற்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களை சிறிது கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனம் தேவை. ஏனென்றால் உங்களுக்கு இங்கு பாதகஸ்தானம் கனெக்ட் ஆகவில்லை. ஸோ ஓரளவிற்கு அஷ்டமஸ்தானமான அந்த சனி கனெக்ட் ஆவதனால் சற்று மனதில் ஏதோ ஒரு ஒரு பிஞ்ச் ஆஃப் சாரோ அப்படின்னு சொல்வார்கள். சனி வந்து அந்த ஒரு துக்கத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். எல்லாம் நடந்தாலும் ஒரு மகிழ்ச்சியே இல்லாதது போல இருக்கிறது அப்படி ஒரு நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை சனி எப்பொழுதுமே கொடுப்பார். ஸோ இந்த சனி பார்வை இருக்கக்கூடிய திரிகோணமான நிலையில் சந்திரன் இருக்கக்கூடிய கடகத்திற்கு நான் மேலே சொன்ன பலன்கள் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு கவனமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பலன் அப்படின்னு எனக்கு தோன்றியது. அடுத்ததாக இணைவில் புதிதாக நான் இந்த வீடியோ எடுக்கும் வரை நான் எடுத்த ரெண்டு ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபமும் கடகமும். கன்னி ராசியும் இதே இணைவில் வருவதை நான் இப்பொழுது உணர்ந்து அதையும் நம்ம இன்க்ளூட் பண்ணும் பொழுது கன்னி ராசிக்கு அஷ்டமாதிபதியான செவ்வாய் ஐந்தில் உச்சமாக இருப்பதனால் கண்டிப்பாக இந்த இரண்டு ராசிகளை விட அதிகமான ஒரு டேஞ்சரான ஜோன்ல இருப்ப இருக்கு இருக்கிறவங்க வந்து கன்னி ராசி. இவங்களுக்கு வந்து ஐந்தாம் வீட்டை கெடுத்து விட்டார் இந்த செவ்வாய். அவர் உச்சம் பெற்று வேற இருக்கிறார். ஒரு அஷ்டமாதிபதி ஐந்தில் இருப்பதனால் குழந்தைகள் ரீதியிலான திடீர் விஷயங்களுக்கு சில நிறைய ஒரு அவங்களோட நீங்க கோப்பப் பண்ணுவதற்கு போராடலாம். அது படிப்பில் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கலாம், ஹெல்த்தில் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கலாம், இல்லை திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கன்னி ராசிக்கு இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுடைய திருமண வாழ்வில் சில ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். அந்த மாதிரியான சில குழப்பங்களை குழந்தைகளோடு போராடக்கூடிய ஒரு நிலையை இந்த கன்னிராசிக்கு இந்த செவ்வாய் கொடுக்கும். சனி வேறு நேரடியாக ஏழாம் பார்வையாக கண்டகச்சனியாக சுயசாரத்தில் அமர்ந்து பார்க்கிறார். ஸோ கர்மா, உங்களுடைய பழைய கர்மா எல்லாம் அதீதமாக கிளென்ஸ் ஆகக்கூடிய நிலை. ஏனென்றால் இந்த ஏழாம் வீடு சனி அமர்ந்த வீடு, அது குருவினுடைய மீன வீடு. அந்த குரு கிரகம் பத்தில் வக்கரமாக இருக்கிறார். ஸோ அதீதமாக கர்மா இப்பொழுது உங்களுக்கு கிளென்ஸ் பண்ணப்படுகிறது. தசாபுத்திகளும் இந்த இரண்டு மூன்று கிரகங்களோடு தொடர்பாக சனியோட தசாபுத்தி அந்தரம், குருவினுடைய தசாபுத்தி அந்தரம், இல்லைன்னா செவ்வாயுடைய தசாபுத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கு கண்டிப்பாக இதோடைய பலன் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே உணரலாம். ஸோ ரொம்ப அமைதியாக பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நீங்கள் இருந்து விட்டாலே எல்லா பலன்களுமே அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கிராக்கர்ஸ் வந்து பற்ற வச்சும் வெடிக்காம புஷ்ன்னு போயிடும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இதை மாற்ற முடியும். எல்லாமே இங்கு மாற்ற முடியும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நான் எல்லோருக்கும் ஷேர் பண்ண நினைக்கக்கூடிய விஷயம். கர்மா என்பது ஒன்றே ஒன்று கிடையாது. ஒரு ஒரு செகண்டும் நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்தாற் போல மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிறைய ஒரு ஒரு பெரிய விஷயம். அது யார் கண்ட்ரோலில் இருக்குது, அது தெய்வம் அப்படின்லாம் நம்ம விட்டுறலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம முயற்சிகளுக்கு தகுந்தாற் போல பெட்டரான கர்மாவை உருவாக்கி கொண்டே இருக்கிறோங்கிறத நீங்கள் மறக்கக்கூடாது. ஸோ வீட்டில் குழந்தைகள் வந்து ரொம்ப ஒரு பெரிய டான்ட்ரம்ஸ் கயாஸ்லாம் பண்ணினாங்கன்னா அமைதியாக நீங்கள் இருந்துருங்க. அதே போல் ஏழாம் வீடு உங்களுடைய வாழ்க்கை துணை. உங்களுக்கே நேரடியாக திருமண வாழ்விலும் சில குழப்பங்கள் இருந்தாலும் சற்று பொறுத்து போவது நல்ல நிலை. உங்களுக்கு நேரடியாக காதல் தொடர்பான சில விஷயங்களிலும் கர்மா ரீதியிலாக திடீரென்று நிறைய குழப்பங்கள் ஏற்படலாம். கன்னி ராசிக்கு காதல் தொடர்பாகவும் ஏற்படலாம், பூர்வீகம் தொடர்பாகவும் ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைகளுடைய நிலையினாலும் நம்ம முதலிலே சொல்லிட்டோம். அந்த மாதிரியான எந்த ஒரு பலன் நடந்தாலும் நீங்க சற்று பொறுமையாக இருப்பது கன்னிராசிக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சனி வந்து ஒரே நட்சத்திரமாக சுய நட்சத்திரத்தில் உங்களோட ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஸோ முக்கியமாக திருமண வாழ்வில் அதிக பொறுமை, நிதானம், விட்டு கொடுப்பது, உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்களோட ஹெல்த்தை பார்த்து கொள்வது ரொம்ப நல்ல நிலை. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான நட்சத்திர சாரத்தில் மாறுவார். உத்திராடம், திருவோணம், அவிட்டம். முதலில் உத்திராடத்தில் இப்பொழுது நேற்றிலிருந்து அவர் செல்லக்கூடிய நிலை. நிறைய விரயங்கள் உங்க குழந்தைகளுக்காக ஏற்படும், இல்லை பூர்வீகம் இல்லை காதலுக்காக ஏற்படலாம். அடுத்ததாக திருவோணம் ஓரளவிற்கு உங்களுக்கு சற்று ரிலாக்ஸ் ஆகக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஆனாலும் பிடிவாதத்தை நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப உதவும். அடுத்தது அவிட்டம், சுயசாரத்தில் சனி செவ்வாயுடைய இணைவு வேலை செய்யக்கூடிய காலகட்டம். அவிட்டம் செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாயும் சுயசாரத்தில் செல்வார், சனியும் தன்னுடைய சுயசாரத்தில் உத்திரட்டாதியில் செல்வார். ஸோ இந்த காலகட்டம் ஒரு இயற்கைக்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த உலகியல் ஜோதிடத்திலுமே ஒரு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு நிலை. ஸோ இது உலகியல் ஜோதிடம் அப்படின்னு நான் எடுக்காமல் தனிப்பட்ட ஜாதகர்களில் இந்த ஜோடியாக் அமைப்பில் எந்த ராசியினருக்கு இந்த இணைவினால் அதிகமான தாக்கம், அதிகமான தொல்லையான தாக்கம் நடக்க இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ்ல இந்த மூன்று ராசிகளை நம்ம இன்று பிக் பிக் செய்து பலன்களை கொடுத்திருக்கிறோம். இது எல்லோருக்குமே இந்த இந்த ராசிகள், இந்த கடகம் யாருக்கெல்லாம் என்னென்ன பாவகமாக வருகிறதோ அந்த ரீதியில் பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதையும் ஒரு கிளான்சிங்காக நம்ம பார்க்கும் பொழுது விட்டுப்போன ராசிகளை எல்லாரையும் நம்ம கவர் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியாக மேஷத்திற்கு இது முதலீடு, சுகஸ்தானம், ஆரோக்கியம், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகளை கொடுக்கலாம். அடுத்தது ரிஷபத்தை தான் நம்ம முதலிலே சொல்லிட்டோம். ரிஷபத்தை நம்ம ரொம்ப பயமுறுத்துறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம சொல்வது எந்த அளவிற்கு நடக்கிறது அப்படிங்கிறது இந்த பதிவை பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு அந்த சம்பந்தப்பட்ட ராசி நண்பர்கள் நீங்க உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. அடுத்தது மிதுனத்திற்கு குடும்ப வாழ்வில் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அதிகம் ஹைலைட்டாக காணப்படுகிறது. அடுத்தது கடகம் நேரடியாக வந்துட்டாங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரை இவங்களுக்கும் சற்று அதீதமான தடைகள், குழப்பங்கள், திருமண வாழ்விலும் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஸோ நீங்க கணவன் மனைவியாக இருக்கிறவங்க வாக்குவாதம் வந்தால் உடனே கோவப்படாமல் இது இந்த காலகட்டம் முப்பத்தி ஒன்பது நாட்கள் ரொம்ப டஃப் அப்படிங்கிறத புரிந்து அமைதியாக இருப்பது நல்ல பலன். அடுத்தது கன்னிராசி முதலிலேயே வந்துவிட்டார்கள், ஸ்பெஷல் லிஸ்ட்லேயே வந்துட்டாங்க. அடுத்தது துலாம் ராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு தந்தையுடைய ஆரோக்கியம், தொழில் ரீதியிலான குழப்பங்கள் ரொம்ப டிராஸ்டிக்காக திடீரென்று பேப்பர் போடக்கூடிய நிலையாக இருக்கலாம். உங்களுக்கு திடீரென்று ஒரு மாற்றல் கொடுத்து இது வேணும்னே எனக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ரமோ இன்க்ரிமெண்ட் கொடுத்து ஒரு ப்ரமோஷனை போல என்னை வேணும்னே பர்பஸ்ஃபுல்லாக என்னை பண்ண பழி வாங்குறாங்க இப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் கூட இது கொடுத்து உங்களுக்கு வேலையிலேருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அபாயத்தை கொடுக்கலாம். ஸோ வேலை ரீதியிலாக தொழில் ரீதியிலான பிரச்சனைகளை நிறைய கன்ஃபியூஷன்ஸை துலாத்திற்கு கொடுக்கும். நீங்களாக இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கற்பித்து கொண்டு அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்க சுய ஜாதகத்தில் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்காதவர்களுக்கு விட்டுட்ட வேலை கிடைப்ப ரொம்ப நாளாகும். ரொம்ப ரொம்ப கவனம் தேவை துலாம் ராசிக்கு. அடுத்தது விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த இணைவு ஒரு பாதக வீட்டில் பார்க்கக்கூடிய நிலையாக இருப்பதனால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம். ஓரளவிற்கு அமைதியாக நீங்க முடிவுகளை எடுத்து என்னெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அவசரமான விஷயங்களாக இருக்கோ அதை மட்டும் நீங்க ப்ரையாரிட்டைஸ் செய்வது நல்ல நிலையாக இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா எல்லாமே கெஸ்ஸிங்லேயே நீங்க விஷயங்களை இம்ப்ளிமெண்டேஷன் செய்யாமல் அது கரெக்டாக வருமா அப்படிங்கிறத பலமுறை யோசித்து செய்வது விருச்சிகத்திற்கு பலனுள்ளதாக இருக்கும். தனுசு ராசிக்கு இது ஆரோக்கியத்தில் அதிக பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பாக இருக்கிறது. பேச்சினால் நிறைய குடும்ப வாழ்வில் குழப்பங்களை கொடுப்பதற்கும் வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ ஆரோக்கியம் ரொம்ப அதிகமாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஒரு திருமண வாழ்வில் வந்து கோபத்தில் நிறைய நீங்கள் கத்தினீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை, வாழ்க்கையில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகக்கூடிய அபாயமும் சிலருக்கு ஏற்படலாம். ரொம்ப வயதாகிவிட்டால் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் இருக்கிறவங்க நார்மலாக பிரிவதில்லை. ஆனால் ரொம்ப இனிஷியலாக இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நாள் சண்டைகள் கூட அது உடனடியாக அவங்க லீகலாக போகக்கூடியதாக நம்ம பார்க்கிறோம். ஸோ தனுசு ராசிக்கு இந்த திருமண வாழ்க்கையும் ஆரோக்கியமும் இந்த இணைவு மகரத்திற்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமண வாழ்விற்கு அதிக வேட்டேஜ் கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையோடு நீங்கள் அனுசரித்து செல்வது, நிறைய விஷயங்களை நீங்கள் தான் டெசிஷன் எடுக்க வேண்டிய நிலையாக இருக்கும். ஏன்னா கடகத்திற்கு பலன் சொல்லும் பொழுது மகரத்தை தான் நம்ம சொன்னோம், ரெஸ்பான்சிபிலிட்டி மகரத்திற்கு இருக்கிறது, கடகம் வந்து அவங்க பின்னால் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனாலும் இந்த இந்த ராசி ஆக்சிஸை பொறுத்தவரை மியூச்சுவலாக இருவரும் ஒரு பொறுமையாக இணைந்து அமைதியாக பேசிக்கொண்டு முடிவுகளை எடுப்பது நல்ல பலன். அண்ட் ஓவரான ஒரு தைரியத்தோடு தேவையில்லாத பெரிய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஒரு ஸ்லோ பேஸில் நீங்கள் விஷயங்களை கொண்டு செல்வது மகரத்திற்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது கும்பத்திற்கு இது என்ன பலன்களை கொடுக்கும்னா ஆரோக்கியம், பணி. ஆரோக்கியத்தில் நீங்கள் உணவு ரீதியிலான பிரச்சனைகளை அதிகம் சந்திக்கலாம். விரயங்களும் உங்களுக்கு நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஆரோக்கியத்திற்கு கும்பம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். விரயங்களில் சற்று பொறுமை, கவனம் தேவை. திடீர்னு நீங்கள் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு பெரிய அளவுக்கு பணத்தை இழக்கக்கூடிய அபாயம் இருக்கலாம். அதீதமான கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறது. திருமண வாழ்விலும் நிறைய பிரச்சனைகள் கொடுக்கலாம். பேச்சில் நிறைய நாலு செக்மெண்ட்ல கும்பம் வந்து விட்டார்கள், ரொம்ப பொறுமை தேவை. அடுத்தது மீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அடுத்தது மீனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டால் மீனத்திற்கு உங்க குழந்தைகளோடு சற்று பொறுமையாக அமர்ந்து பேசி கொஞ்சம் அவங்களை விட்டு பிடிக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. மனது குழந்தைகள் இல்லை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்த மனக்கவலையாக மீனத்திற்கு இது அமையலாம். ப்ராபப்ளி வாழ்க்கை துணையுடைய பிடிவாதமாக இருக்கலாம். நீங்களுமே ஈக்குவல் பிடிவாதத்தை காட்டக்கூடிய நிலையாக தோன்றுகிறது. ஸோ இது சைக்காலஜி பற்றி நம்ம பேச வேண்டாம்னு நினைத்தாலும் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்குள்ளே சைக்காலஜி வந்து ஒரு இன்பில்ட் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப எளிதாக புரிகிறது. ஒரு கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே ஒரு பிடிவாத ஸ்தானம் வலுக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இரண்டு பேருக்குமே ரொம்ப ஒரு ஒரு கிளாஷ் ஏற்படக்கூடிய நிலையும் பிரேக் ஆகக்கூடிய பிரச்சனைகளும் கொடுக்கலாம். ஸோ மீன ராசி கொஞ்சம் திருமண வாழ்வில் ரிலேஷன்ஷிப்பிற்கு ரிலேஷன்ஷிப்பிற்கு அதிக வேட்டேஜ் கொடுத்து பொறுமையாக போவது ஒரு நல்ல பலன். குழந்தைகளோடும் சற்று பொறுமையாக போவது நல்ல பலனை கொடுக்கும். இதுதான் சனி செவ்வாயுடைய இணைவிற்காக முப்பத்தி ஒன்பது நாட்கள் ஜனவரி பதினாறு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஜோடியாக்ல இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய இந்த அதீதமான தொல்லையான பலன்களாக நான் உணர்ந்தது. இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதிலேருந்து ரிலீஃப் பண்ணுவதற்கு, ரிலீஃப் கிடைப்பதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஹனுமன் கோவிலுக்கு செல்லலாம், ஹனுமன் வழிபாடு வீட்டிலே சொல்லலாம், இல்லைன்னா முருகர் வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் ஒரு சின்ன பிளட் டொனேஷன் கொடுப்பது கூட ஒரு ப்ராக்டிக்கல் ரெமடியாக நான் உணர்கிறேன். நன்றி நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.